நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மகிழ்ச்சியான நாளுக்காய் கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமென். இந்த ஓய்வு நாளில் எங்களை கூடி வர செய்த கிருபை தயவு இரக்கங்களுக்காய் நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. எல்லாரும் கண்களை, எல்லாரும் கண்களையும் மூடி, எல்லாரும் கண்களையும் மூடி. ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர ராஜா. கடந்த 6 நாட்களும் கர்த்தாவே 10ஆம் சங்கீதம் போல எங்களை நடத்தினீரே, சாட்சியாக எங்களை நிறுத்தினீரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த 11ஆம் சங்கீதத்தில் கர்த்தாவே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆண்டவரே வார்த்தைகளை கர்த்தாவே எங்களுக்கு அப்பா நீர் போதித்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. அந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ராஜா. ஆமென், ஆமென். கிருபையுள்ள கரம் எங்களோடு கூட இருப்பதாக. எல்லா கனமும் மகிமையும் துதியும் பலியும் நீர் எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். யாராவது ஒருவர் 7ஆம் வசனத்தினால சத்தமா வாசிங்க.
கர்த்தர் நீதி உள்ளவர்,
கர்த்தர் நீதி உள்ளவர்,
நீதியின் மேல் பிரியப்படுவார்.
நீதி மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம்
அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது.
செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீதிமான் சொன்னா எல்லாரும் சபை நிரம்பி வழியணும். 8 மணிக்கு சபைன்னு சொன்னா அட்லீஸ்ட் ஒரு 8:30 மணிக்காச்சும் நம்ம என்ன பண்ணுமா, சபை நிரம்பி வழியணும். சரி, ஏனோ தானே எதுக்கோ வரும். அதனால அவர் கர்த்தர் நீதி உள்ளவர். நம்ம கொஞ்சத்துல கூட உண்மை இல்லை. அல்லேலூயா. நான் உண்மை இல்லை, மற்றவங்களை யாரும் நம்ம சொல்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. இருந்தாலும் அது உங்க இருதயத்துக்கான பதிலாக இருக்கும் நான் நினைக்கிறேன். கர்த்தர் நீதி உள்ளவர், அதுல எந்த விதமான என்ன ஏற்ற தாழ்வுகள் கிடையவே கிடையாது. ஏன்னா கள்ளத்தராசு அவருக்கு அருவருப்பு. அல்லேலூயா. நீதியின் மேல் பிரியப்படுவார். அடுத்தவர் சொல்ற அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. செம்மையானவன் சொன்னா பூரண ஆசீர்வாதம் நிறைந்தவன். பூரண ஆசீர்வாதம் நிறைந்தவன் சொன்னா இரவும் பகலும் வேதத்திலே தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தான் பூரண மனுஷன். இப்போ வசனத்தின் மேல் பசிதாகம் உள்ளவன், அவர் மேல்தான் ஆண்டவருடைய கண்கள் பதித்திருக்கும். இல்ல ரெண்டு விதமான காரியம் இருக்கு நீதிமானா. ஒன்று ஆவிக்குரிய காரியங்கள், இன்னொன்று உலகத்துக்குரிய காரியங்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் நாம் காணப்படணும். ஆவியில களி கூறுகிற பிள்ளைகளாய் இருக்கணும்.
இப்போ அந்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கணும்னா நாம் எப்படி, எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம், எந்த காரியத்தில் நாம் இருக்கிறோம்? மோசே போல இருக்கிறோமா? யோசேப்பை போல இருக்கிறோமா? நான் ஏன் அடிக்கடி மோசே சொல்றேன்னா, மோசே ரொம்ப அற்புதமான ஒரு மனிதன், தன்னை பெருமை பாராட்டி கொள்ளாத ஒரு மனுஷன். எல்லாம் இருந்தது. அவன் நினைச்சிருந்தான்னா அரண்மனை வாழ்க்கையிலே இருந்துட்டுலாம். ஆனா அவன் நினைக்கல. பாருங்க, அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை எப்பொழுதும் நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன், ஆண்டவரே உம்மை பார்க்கணுங்க. செங்கடலை பிளந்தான். அவர் தான் கோலை நீட்டுறார். ஆண்டவர் அவரை வச்சு தான் அற்புதங்களை செய்கிறார். எல்லா ஜனங்களை விடுதலையாக கொண்டு வர்றார். அருமையான மகிமையான தேவ கூடாரத்தை வடிவமைக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் மோசேயோடு கூட தான் ஆண்டவர் சொன்னார். ஆசரிப்பு கூடாரத்தை தேவன் மோசேயோடு கூட தான். மோசே ஒரு இடத்துல பெருமை பாராட்டல. வெள்ளியும் பொண்ணும் தாங்கக்கூடாத அளவுக்கு ஜனங்க காணிக்கையா கொடுக்குறாங்க. ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே வாங்கணுமா? வாங்காத. ஆனா நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? நானா இருந்தா என்ன பண்ணுவோம்? நாமளான்னு சொல்றத விட நானா இருந்தா என்ன பண்ணுவேன்? சபைக்கு வலது பக்கத்துல ஒரு 5 ஏக்கர், இடது பக்கத்துல கார் பார்க்கிங் ஒரு 2 3 4 கிரவுண்டு, சபையை தானே கட்டுற ஆண்டவரை வாங்கி கிடையாது. தேவன் சொன்னாதான் வாங்க. அல்லேலூயா. அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாரு. உத்தமம், உண்மை. நாம ஊழியக்காரங்களை குறை சொல்றதால நீங்க ஒரு சில அற்புதங்கள் தேவன் அவர்களை கொண்டு நடத்தினார்னு சொன்னா உடனே வால் போஸ்ட். தேவ ஊழியர் 9 வரங்களை பெற்றவர் விடுதலை கொடுக்கிறார், அவரா கொடுக்கிறார். அதெல்லாம் நிதானமா நிதானித்து வால் போஸ்ட் போடணும். அல்லேலூயா. தேவன் விடுதலை கொடுக்கிறார். ஆமா, சத்தியத்தையும் அறியும், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்துக்கு புறம்பாகணும். ஆண்டவர் அழைக்கிறார் தான் சொல்லணும். இவரு இந்த ஊழியக்காரர் கூப்பிடுறார், அந்த ஊழியக்காரர் கூப்பிடுறார். அதை தான் மோசே ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் எந்த விதமான விளம்பரமும் பண்ணல. நான் சகோதரி அவர் எதிர்த்து பேசும்போது ஒரு ஆண்டவரே அப்படி பரிதவித்து பேச, தன் ஜனங்களுக்காக பரிதவித்து பேச, அதான் நீதிமான். ஆண்டவரே முதலாவது என் பேரை கிறுக்கி போட்டிருப்பான். அல்லேலூயா. அதான் ஜனங்கள் மேல இருக்கிற பிரியம். பரவாயில்ல, இந்த ஜனங்களோட கூட நான் இருந்தேன். அழகா சொல்லுவார், அனித்தியமான இந்த உலக பொருளுக்காக ஆசைப்படாம நித்திய நித்தியமா அம்மோட கூட இருக்கணும் ஆண்டவரே. அதனால தான் அவர் கேட்கிறார், ஆண்டவரே உம்மை நான் பார்க்கணும்.
அப்போ நீதிமான் எப்படி இருக்கணுமானா நல்லா பனையை போல செழித்து வளரணும். அல்லேலூயா. கால காலம் எத்தனை ஆண்டுகள் வேணாலும் பனைமரம் பார்த்தீங்கன்னா அது பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பனைமரத்தை பத்தி ஒரே ஒரு காரியம் சொல்றேன். பனைமரத்தினுடைய பழம், அதுல இருக்கிற அந்த விதை தான் பாமாயில். இப்போ வருது இல்லை பாமாயில், அதுக்குன்னு ஒரு மரம் தயார் பண்ணி அதுல இருந்து வருது. ஆனா அதுல நிறைய கலப்படம் வந்துச்சு. ஆனா ராஜ வைத்தியம் என்று சொல்லி ராஜாங்கத்துல அரசர்களுக்கும் அரசிமார்களுக்கும் கொடுக்கிற ஒரு எண்ணெய் தான் இந்த பாமாயில். ஆமா, ஒரு 100-200 மரத்தை வளர்த்து வச்சிருப்பான் ராஜா. நாம நினைப்போம் ஏதோ தோப்புன்னு, கிடையாது. அது வர அந்த பனம்பழத்தை என்ன பண்ணுவாங்க, நல்லா முத்த விட்டுட்டு அதை அப்படியே எடுத்து அதை பாடம் பண்ணி செக்கில் ஆட்டி அந்த ரொம்ப ரொம்ப கம்மியா வரும். அந்த எண்ணெய் தான் ராஜாக்களுக்கு மாத்திரம் தான் கொடுப்பாங்க, ராஜ ஸ்திரீகளுக்கு மாத்திரம் தான் கொடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு வியாதியே வராது. அதான் ராஜ வைத்தியம் சீக்ரெட். அப்போ நீதிமான் பனையை போல செழித்து வளருவான். நாம நினைக்கிறோம் நல்லா உயரமா வளருதுன்னு, கிடையாது. எல்லா பகுதியுமே அதுக்கு ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. நுங்கு எடுத்துங்க, கிழங்கு எடுத்துங்க, ஓலை எடுத்துங்க, மட்டையை எடுத்துங்க. நீங்க காதுல தீராத வியாதி ஓட்டை அப்படின்னா மரத்துல போயிட்டு நல்லா ஒரு குச்சியை வச்சு அடிச்சுட்டு பஞ்சு எடுத்து அந்த தண்ணியை காதுல விட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துல நல்ல காது கிளியர் ஆயிடும். அவ்வளோ அது வேர்ல இருந்து ஓலை வரல. அந்த காலத்துல எங்க வீடெல்லாம் வந்து பனை ஓலை தான், அவ்வளோ டெம்பரேச்சர் தாங்கும். சும்மா தட்டி தட்டியா இருக்கும் ஒரு ஓலை கட்டி அழகா பின்னி குத்தி அதுக்குன்னே ஊசி வச்சிருப்பாங்க. சின்ன வயசுல சொல்றேன் நான். அதுக்கப்புறம் தான் தென்னை ஓலை கேரளா ஜனங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு வரும்போது தான் தென்னை ஓலை வந்தது. அல்லேலூயா. ஏன்னா அவங்க தான் தென்னை ஓலையில முதல் முதல்ல வீடு கட்டணும். நம்ம ஆட்கள்லாம் பனையில தான் கட்டினா வியாதியே கிடையாது. சாணியம் போட்டு தான் போடணும்னா ஒரு சின்ன வியாதி கூட கிடையாது. அல்லேலூயா. இப்ப நீதிமான் எப்படி இருக்கணுமா? பனை போல செழித்து வளரணுமா? இப்ப நாம செழித்து வளரணுமானா கிடையாது. ஆவில அபிஷேகத்தில் நிறையல. உண்மையிலே ரட்சிப்பினுடைய அனுபவம் தான். எப்படா சபையை திறப்பாங்கன்னு வெளியே நிக்கணும் ஜனங்க. ரொம்ப வருத்தமாகுது. வரும்போது ரெண்டே பேர் தான், ஐயா மாத்திரம் பாடிக்கிறார், ரெண்டே ரெண்டு தாயார் மட்டும்தான் இருக்கிறாங்க. வக்கீல் என்ன ஆண்டவரே, 8 மணினா அட்லீஸ்ட் நீங்க ஒரு 8:30 மணிக்காச்சும் சபைக்கு வந்துடணும். உங்களுக்கு அரை ஹவர் கிரேஸ். நாங்கள் பாருங்க, 2 மணிக்கு ஒரு இடத்துல வேலை செஞ்சுருக்கிறோம். ஒரு கல்வெட்டு வைக்கிறதுக்கே என்னை கூப்பிட்டு உடைக்க சொல்லி நாங்கள் உடச்சிருக்கிறோம். மணி 1:30 ஆயிடுச்சு. நான் குளிச்சுட்டு படுக்கிறதுலாம் மணி 2:30. காலையில் டான் 5:30 மணிக்கெல்லாம் எழுந்தாச்சு.
தண்ணி போடணும், டேங்கெல்லாம் ரோக்கணும், வார்த்தை சொல்லிக்கிட்டே டைம் இல்லை, தூக்கம் சொக்குது. ஆனா எப்படா, ஏன்னா இன்னைக்கு கடை வேற 9:30க்கு தான் திறப்பான். திராட்சை ரசம் வாங்கணும், பிரெட்டெல்லாம் வாங்கணும், 9. அதுதான் எனக்கு லேட்டு. வாரத்தில் 2 நாள் லேட் ஆகுதுன்னா அதுதான் எனக்கு லேட்டு. வேற எந்த விதத்துலையும் எனக்கு லேட்டு கிடையாது. நான் 8 மணின்னு ஷார்ப்பாக 7:50லாம் இங்கே வந்துடுவேன். அல்லேலூயா. அந்த ரட்சிப்பின் அனுபவம் இருக்கணும். அதுதான் ஆவியானவர் உங்கள் மேல பிரியமா இருப்பார். அதான் கடைசியா அவர் சொல்றார் பாருங்க, அவருடைய முகம் செமையானவனை நோக்கிறது. செமையானவன் சொன்னா வார்த்தைகளால் நிறைந்த இருதயம், எதற்கும் பயப்பட மாட்டான். அல்லேலூயா. அப்ப செம்மையானவன் சொன்னா கர்த்தரோடு கூட இருக்கிற மனுஷன், கர்த்தருடைய வார்த்தை நிலைத்திருக்கிற மனுஷன். அல்லேலூயா. வேத வார்த்தைகள் சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் சொன்னது போல இரவும் பகலும் வேதத்தை தியானமாய் இருக்கிற மனுஷன், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே இலை உதிராது இருக்கிற மரமாய் இருப்பான். அல்லேலூயா. ஆமா, நீர்க்கால்களில் ஓரமா, ஏன்னா வசனம் இருக்குது, அதனால அவன் ஃபுல்ஃபில் ஹார்ட்டா இருப்பான், எப்பவுமே இருந்து நிறைந்திருக்கும். என்ன ஒருத்தர் கேட்டார், அண்ணா 1 மணி நேரம் எப்ப நீங்க ஜெபம் பண்றீங்க, அந்நிய பாஷை எப்ப நான் பேசுறீங்க, எனக்கு என்னமோ அதுல நம்பிக்கை இல்லை. நான் இன்னைக்கு அவர் ஒரு நம்பர் 1 பாஸ்டர். அல்லேலூயா. சபை வச்சு, பெரிய சபை வச்சு அவர் சொல்றார், நான் உங்களெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்கிறேன், உங்களை வந்து வேணும்னே கேள்வி கேட்டுக்கிறேன், ஆனா இப்பதான் தெரியுது அந்த ருசி. அல்லேலூயா. ஜெபம் எவ்வளவு நேரம் வேணாலும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், நான் எவ்வளவு நேரம் வேணாலும் வேதத்தை வாசிச்சுட்டே இருக்கலாம். நான் 1 மணிக்கு நைட்டு படுக்கிறாரு அவரு, நான் பாக்குறேன். நைட் ஷிஃப்ட் போயிட்டு செகண்ட் ஷிஃப்ட் போயிட்டு 1 மணிக்கு படுக்கிறார், 4 மணிக்கு எழுந்து முழங்கால் நிற்கிறார். அவர் ஒரு நாள் என்கிட்ட பகிர்ந்து கொண்டார், இவ்வளவு டேஸ்டா இருக்குண்ணா, இவ்வளவு ருசியா இருக்குண்ணா ஜெபம், நான் இது ரொம்ப மிஸ் பண்ணிட்டேண்ணா. நீங்க 1 மணி நேரம் நிக்க, 1 மணி நேரம் நீங்க நின்று ஜெபம் பண்றீங்கன்னு சொன்னா நான் நம்பவே இல்லை. இப்ப எனக்கு 1 மணி நேரம் சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மாதிரி தெரியுதுண்ணா எனக்கு. அந்த டேஸ்ட் நீங்க உட்கார்ந்து அனுபவிச்சு பாருங்களேன், ஜெபம் பண்ண பாருங்களேன், வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணுங்களேன். நீங்க 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஓசியால அம்மா சொன்னாங்க இல்லையா, சோராஸ்திரியோட கூட போய் கல்யாணம் பண்ணிக்கோ, பிள்ளைங்களை பெற்றுக்கோன்னு. அதனுடைய அர்த்தம் என்னன்னா ரட்சிப்பின் அனுபவம். ரட்சிப்பின் அனுபவம் என்னன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்யணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்றாரு. தெசலோனிக்கேயர் 5:17. அதனுடைய அர்த்தம், அதனுடைய பலன் என்ன சொன்னா நித்திய ஜீவன்.